உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் நியூஸ் டுவெண்ட்டி ஃபைவ்.
பூக்கடை சேட்டு தயாரிக்க, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடிக்க கும்பகோணத்தில் ரிலீஸ் ஆனது தீயவர் குலை நடுங்க. கும்பகோணத்தில் பிரசித்தி பெற்ற பூக்கடை சேட் என்பவர் தனது இரண்டாவது திரைப்படத்தை தயாரித்துள்ளார். இந்த திரைப்படத்தின் பெயர் தீயவர் குலை நடுங்க. இந்த திரைப்படமானது இன்றைய தினம் உலகமெங்கும் திரையிடப்பட்டது. கும்பகோணத்திலும் விஜயலட்சுமி தியேட்டரில் இன்று காலை திரையிடப்பட்டது. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடிக்க நடிகர் திலகம் சிவாஜியின் மூத்த மகன் ராம்குமார் உள்ளிட்ட பிரபல நடிகர்களும் இந்த திரைப்படத்தில் நடித்துள்ளனர். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் படம் என்றாலே த்ரில்லிங் இருக்கும். அதேபோல் இந்த படத்திலும் த்ரில்லிங் காட்சிகள் நிறைய காணப்படுகிறது. இந்த திரைப்படத்தை உற்சாகமாக ரசிகர்கள் காண நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். தயாரிப்பாளர் சேட்டு அவருடைய நண்பர்களும் காத்திருந்து இந்த திரைப்படத்தை கண்டு ரசித்தனர். தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களிலும் கும்பகோணத்திலும் திரையிடப்பட்டுள்ள இந்த திரைப்படமானது உலகில் பல நாடுகளில் திரையிடப்பட்டுள்ளது. இன்றைய தினம் கும்பகோணத்தில் ஏராளமான பெண்களும் இளைஞர்களும் இந்த திரைப்படத்தை காண நீண்ட நேரம் காத்திருந்து திரையரங்கு சென்று படத்தை பார்த்தனர். ஆக்ஷன் கிங் அர்ஜுனின் இந்த திரைப்படம் பெரும் வெற்றியை பெறும் என்ற மகிழ்ச்சியில் ஏராளமான ரசிகர்கள் இன்று காலை திரையரங்கின் முன் கூடினர். தொடர்ந்து விஜயலட்சுமி தியேட்டரில் படம் திரையிடப்பட்ட பின் தயாரிப்பாளர் பூக்கடை சேட் மற்றும் நண்பர்கள் ரசிகர்களுடன் திரையரங்கில் அமர்ந்து அர்ஜுன் நடிக்க தீயவர் குலை நடுங்க திரைப்படத்தை கண்டு ரசித்தனர். கும்பகோணத்தைச் சேர்ந்த தயாரிப்பாளர் தயாரித்த திரைப்படம் கடந்த இரு வாரங்களுக்கு முன் வெளியான நிலையில் தற்போது கும்பகோணம் பூக்கடை சேட்டு தயாரித்த திரைப்படமும் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.